நன்றி. அனைவருக்கும் வணக்கம். அஹ் முதலில் இயக்குனர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவருக்கு இந்த மேடையில் வந்து எல்லாரும் பேச வேண்டியது அவரே பேசிட்டார் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு முதல் மேடைனால அவர் வந்து அவருடைய உணர்ச்சிகளை நான் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அஹ் லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இதோட என்னோட வீடு சொல்லலாம். நான் இந்த கம்பெனியில் தான் வளர்ந்தேன். இந்த கம்பெனி தான் என்னை வளர்த்துச்சு. அஹ் முரளி சார் இருக்கட்டும், சாமிநாத் சார் இருக்கட்டும், வேணுகோபால் சார், அஹ் இவங்க தான் என்னை வளர்த்தாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா டூ இயர்ஸ் அந்த இந்த கம்பெனியில் நான் டிரைவராக வேலை பார்த்தேன். இங்கே வேலை பார்த்து தான் எனக்கு வந்து நிறைய பேரோட அறிமுகமே கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் இதே கம்பெனியில் தோஸ்துன்னு ஒரு படம் சார் எஸ் ஏ சந்திர சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு இதே கம்பெனியில் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஆனேன். அப்படி இந்த கம்பெனி வந்து வளர்ச்சியை இந்த வள என்னை வளர்த்து விட்டு சொல்லலாம். கோகுல் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். நான் என்னுடைய கதைகள் எல்லா கதையும் கோகுலுக்கு சொல்லுவேன். ஆஹ் ஏன்னா டைம் கிடைக்கும் நான் கோகுல் அண்ட் கீர்த்தி ரெண்டு பேருமே என்னுடைய கதையில் எல்லா கதையிலும் தெரியும். என்ன கோகுல் கரெக்டு தான். எனக்கு கோகுல்லாம் கதையில் எல்லாம் கேட்டால் அப்போவே ஃபஸ்ட்டு சொல்லுவாப்புல. அவருடைய அவருடைய கதை டேலண்ட்டை வந்து எனக்கு அப்பவே தெரியும், இவர் ஒரு ப்ரொடியூசராக வருவார்னு. அவர் அப்பா விட்ட பணியை தொடர்ந்து இவர் வந்து அந்த கம்பெனியை திரும்பி கொண்டு வந்துட்டார். இருபத்தெட்டு படங்கள் பண்ண அந்த கம்பெனி எங்கே திரும்ப பண்ணாமல் போயிருமா நான் நினச்சிருக்கேன். ஆனால் திரும்ப அந்த கம்பெனியை கொண்டு வந்து திரும்ப படம் பண்ண வச்சது வந்து பெரிய விஷயம். அது வந்து கோகுலுக்கு என்னோட வாழ்த்துக்கள். கோகுல் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும் நீங்கள். அவர் support Raju sir and H Murali sir, இவங்க எல்லாமே இந்த பெ- பெரிய பில்லர் சொல்லலாம் அந்த கம்பெனிக்கு. அதே மாதிரி அஸ்வின், ஆஹ் பாஸுங்கிற பாஸ்கரில் நடிக்கும்போது சரி, நாங்கள் மொட்டை மாடியில் வச்சு ட்ரைனிங் கொடுத்தோம். அதில் சூப்பராக நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் கும்கி, ஆஹ் எல்லா படங்களும் நடிச்சு இன்றைக்கி அவரும் பெரிய ஆளாக வந்துட்டுருக்காரு. ஆஹ் அதே மாதிரி அசோக், சாமிநாதர் சன், செகண்ட் ரெண்டாவது பையன். ஸோ இவங்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணாலும் மொத்தமாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆஹ் முரளி சார் சார் வந்து ஒரு ஒரு விஷயத்தை கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. ஒரு கதை சொல்கிறதா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுவார். ஒரு ஆஹ் த திரு சுப்பிரமணியன் சார் சொன்ன மாதிரி அவர் நிறைய பேரை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த கம்பெனியில். நான் ஒர்க் பண்ணும்போது சுந்தரேச சார் வந்து நிறைய கண்டினியூ படம் பண்ணுவார். அண்ட் கார்த்திக் சார் இருக்கட்டும், எல் நிறைய பெரிய பெரிய டேரக்டர் டேரக்டர்ஸும் ஹீரோக்களை வளர்த்துக்கிட்ட கம்பெனி சொல்லலாம் அந்த கம்பெனி. அதே மாதிரி தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்திருக்காரு முரளி சார். ஸோ அப்பேற்பட்ட இந்த லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் தொடர்ந்து படங்கள் பண்ணணும். அண்ட் புகழ், ஆஹ் என்னோட படம் டிஎஸ்பியில் நடிச்சாப்புல. சரியான ஆர்டிஸ்ட்டுங்க. செம்ம டைமிங் காமெடி பண்ணக்கூடிய புகழ், செம்ம டைமிங் பண்ணாப்புல. ரொம்ப பிடிக்கும் புகழுடைய இது. இன்னைக்கு கூட அந்த முடியை பின்னிட்டு வந்திருக்காப்புல. எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பண்ணாப்புல தெரியல. அஹ் புகழுக்கு என்னோட ரவி மாரியா, அந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அண்ட் கேமராமேன் எல்லாரும் இந்த படம் இந்த- இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது ஒரு நல்ல காமெடி. ஏன்னா ஃபோர் இடியட்ஸ் டைட்டிலே கொண்டு வந்துட்டாங்க. ஒரு காமெடி த்ரில்லர்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஒரு காமெடியான விஷயத்த வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க.
காமெடி தான் மக்கள் விரும்புகிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்னென்னா, நான் ஒரு காமெடி டைரக்டர். நான் சில சில நேரம் சீரியஸாக நான் பண்ணும்போது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, காமெடி படம் எடு அப்படின்னு மக்கள் உரிமையாக நம்மகிட்ட சொல்கிறாங்க. ஸோ நானுமே முடிவு பண்ணிட்டேன், நீ காமெடி எடுத்தால் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் காமெடி படம் தான் எடுக்கணும்னு. ஸோ அது மாதிரி இந்த படமும் ஒரு காமெடியாக மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். திரும்பவும் இந்த கம்பெனி துளிர் விட்டு இந்த கம்பெனி திரும்பவும் முளைச்சு நிறைய படங்கள், ஒரு நூறு படங்கள் வரைக்கும் இந்த படங்கள் பண்ணுறதுக்கு இந்த ஃபோர் இடியட்ஸ் மூலமாக இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்கும் நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
Thank you so much sir. அடுத்ததாக ஃபோர் இடியட்ஸ் படத்துடைய இசையமைப்பாளர், இன்றைய விழாவின் நாயகன் திரு சுபாஷ் முனிரத்னம் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த நாள் இனிமையான நாளாகவும் எனக்கான நாளாகவும் மாற்றி கொடுத்த இறைவனுக்கு நன்றி. இந்த விழாவிற்கு வந்திருக்கும் திரைப்பிரபலங்கள், விருந்தினர்கள், மக்க உங்கள் எல்லாருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், எப்போவுமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற என் குடும்பத்தினருக்கும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இந்த ஃபோர் இடியட் படத்தை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு எனக்கு கோகுல் சார் தான் நான் மீட் பண்ணேன். நான் இந்த கோகுல் சாரை மீட் பண்ண எனக்கு உதவியாக இருந்தது திரு அருணாச்சலம் சார். அவருக்கும் ரொம்ப நன்றி. அவரால் தான் நான் கோகுல் சாரை மீட் பண்ணேன். கோகுல் சார் எனக்கு பார்க்கவே இல்லை, ஃபோனில் பேசின உடனே டைரக்டர் போய் பாருங்கன்னு சொன்னார். So thank you Gokul sir, எனக்கு ஒரு பெரிய சான்ஸ் கொடுத்துருக்கீங்க. அண்ட் லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸோட இருபத்தி ஏழாவது படத்தில் நான் அறிமுகமாகிறேன்றது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். Thank you Gokul sir and Srivatsan sir and co producer Murugesan sir and Selvaraj sir, ரொம்ப நன்றி சார். இது எல்லாத்துக்கும் மேலே டைரக்டர் சஜோ சுந்தர் சார், அவரை ஃபஸ்ட் டைம் நான் போய் பார்க்கும்போது அவர் நம்மளை செலக்ட் பண்ணுவாரா ரிஜெக்ட் பண்ணுவாரான்னு தெரியல. சாங்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இமீடியட்டாக எனக்கு வந்து பாருங்கள், நம்ம படம் பண்ணணும்னு சொல்லி ப்ரொடியூசர்கிட்ட பேசி இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. ரீ ரெக்கார்டிங் டைம்லேயும் சாங்ஸ் கம்போசிங் டைம்லேயும் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் மாதிரி இல்லாமல் ஒரு பிரதராக என்னை கூட இருந்து கைட் பண்ணி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். இந்த ஒரு பெரிய சான்ஸ் கொடுத்துருக்காரு சஜோ சுந்தர் சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much sir. இந்த படத்தில் நம்ம புகழ் பிரதர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. Very great hard work brother. இன்னும் நீங்கள் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ட் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நான் தொடர்ந்து ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு இன்னும் உங்கள் பேரில் மட்டும் புகழ் இல்லை, உங்கள் லைஃப்லேயும் எப்பவுமே புகழ் இருக்கும், இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you brother. And Pragya also very good acting, congratulation. Ravi Mariya sir, உங்களை பற்றி சொல்லணும்னா வேறு லெவலில் கலக்கிருக்கீங்க. ரீ ரெக்கார்டிங்கில் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு கேரக்டர் டான்ஸ் ஆடிருக்கீங்க, கராத்தே பண்ணியிருக்கீங்க. எதை சொல்கிறதுன்னு தெரியல, அவங்களே படம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க, congratulation sir. And four idiot actors team இருக்காங்க. நம்ம திகன் பிரதர், இந்திரன், அஸ்வின் பிரதர்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. கங்க்ராச்சுலேஷன் பிரதர் உங்களுக்கும். இந்த படத்தில் மூன்று சாங் இருக்குது. அதில் ஒரு சாங் வெளியிடப்படலை, ஆடியோவாக ரிலீஸ் ஆகும். அதையும் பாருங்கள். அந்த சாங்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. இதில் எனக்கு ஒரு லெஜெண்டரி சிங்கர் பாடியிருக்காரு, great singer and music director Deva sir பாடியிருக்காரு. இதில் ஒரு பாட்டு அவர் பாடினது என்னோட மியூசிக்கில் பாடியிருக்காருன்னும் போது எனக்கு ஒரு பெரிய கிஃப்டாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவரோட சேர்ந்து நானும் பாடியிருக்கேன். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹ் என்னோட சிங்கர்ஸ் எல்லாருக்கும், என்னோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கு. இதில் Kalaikumar sir great writer, legendary writer, ரொம்ப சூப்பராக எனக்கு சாங்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க சார் உங்களோட lyrics. Thank you sir. And Divya Bharat ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க தம்பி, சூப்பர். எல்லாரும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என்னோட மியூசிஷியன்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அண்ட் என்னுடைய சாங்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக மிக்ஸ் மாஸ்டரிங் பண்ணி கொடுத்த brother Moses, thank you brother, very nice sound quality, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். Thank you brother. இதில் ஒரு சாங் புகழ் பிரதர் பாடியிருக்காரு, அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கலாம்னு தெரியல. திரும்ப சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கேளுங்க, ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவார். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, கடவுளுக்கு நன்றி. Thank you very much. Thank you press meet, thank you press people, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you very much.